தினக்காற்று செய்திகள்.
போதுமான அளவு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க கொஞ்சம். Ready, one two three. First point cross பண்ணி. சரி, அவங்க கிராஸ் ரெடியா இருந்துங்க. அதனால தான் ஓரமாக கொண்டு வர சொல்றது. நீங்கள நீங்க நீ Ready, one two three. ரூபாய் ஏழாயிரம் பணப்பரிசு, சர்டிபிகேட், மெடல் வழங்கப்படுகிறது. இதெல்லாம் கைதட்டுங்க, அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கீங்க. இதுல மூன்றாவது இடம் எல் கௌ, ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள பணப்பரிசு, மெடல், சர்டிபிகேட் கொடுக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். இரண்டாவது இடம் C Vinitha, A P J Abdul Kalam sports foundation, Kanchipuram. வாழ்த்துக்கள். ரூபாய் ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள பதினைந்தாயிரம் பணப்பரிசு வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். முதலிடம் எம் கே பிரியதர்ஷினி, முப்பத்தி நாலு நிமிடங்கள் பதினாலு வினாடிகளில் பத்து கிலோமீட்டர் தூரத்தை ஓடி கடந்திருக்கிறார். வாழ்த்துக்கள். A P J Abdul Kalam sports foundation காஞ்சிபுரத்தை சேர்ந்த எம் கே பிரியதர்ஷினி அவர்கள் முதலிடம். வாழ்த்துக்கள். ஆண்கள் பிரிவு கருத்தப்பாண்டி லோகநாதன் சு அடுத்து மூன்றாவது பரிசு S Sukumar, A P J Abdul Kalam sports foundation, Kanchipuram. ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள sir D I P sir sports officer அந்த சர்டிபிகேட்.